திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? G.U. Pope, Reverend Father G.U. Pope. நான் லண்டனுக்கு போயிருந்தேன் 2023 ஜூலைல, போன வருஷம்தான். அங்க என்ன 15 நாள் பேச போட்டிருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், பேசுறேன், எனக்கு ஒரு இடத்தை காட்டுங்க. என்ன, பக்கிங்ஹாம் பேலஸா? இல்லை. அந்த மெழுகு சிலை வச்சிருக்கானா இல்லையா, மியூசியம், டுசார்ட் மியூசியம், அதுவா? இல்லை. அப்ப என்ன, திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப்பினுடைய கல்லறையை காட்ட வேண்டும். லண்டன்ல இருக்கு. இலங்கை தமிழர் கூட்டிட்டு போயிட்டார், காமிக்கிறார். சின்ன கல்லறை கட்டடம், அவ்வளவுதான். தெரியுமா கதை உங்களுக்கு? 1904 ஜியு போப் இறக்க போறார். உயிர் எழுதி வச்சார். என்ன உயிர் தெரியுமா? என்னுடைய உடம்பை லண்டனில் நீங்கள் புதைத்து அதற்கு மேல் கல்லறை கட்ட வேண்டும். அந்த கல்லறைக்கான பணத்தை தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமே கொடுக்க வேண்டும். வெள்ளக்காரன் கொடுக்கப்படாது. மாணிக்க வாசகர் பிறந்த தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் மட்டுமே கொடுக்க வேண்டும். இறந்து போயிட்டாரா? அங்கிருந்து இங்கே தகவல் வந்துருச்சு. எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் தகவல் வந்துருச்சு. ஆளுக்கு நாலனா கொடுங்கோ. இந்த நாலனான்னு ஒண்ணு இருந்துச்சு தெரியுமாம்மா? 1904ல நாலனா ஒரு 50 இட்லி வாங்கலாம், சும்மா இல்ல. சரி, எல்லா பையனும் சென்னையில ஒரு பள்ளிக்கூடம், எல்லா பையனும் ஆளுக்கு நாலனா கொடுத்தேன். ஒரு பையன் 5 ரூபா கொடுத்தேன். ஹெட்மாஸ்டர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. தண்ணியை தொளிச்சாங்க. டேய், என் சம்பளமே மாத்தைக்கு 5 ரூபா தான்டா, என்னடா நீ 5 ரூபா கொடுக்கிற? சார், எங்க அப்பா எனக்கு திருவாசக புத்தகம் நான் 8 வயசா இருக்கிற போதே வாங்கி கொடுத்தார். திருவாசகம் வாங்கி கொடுத்து படிக்க வச்சவர் தான் அப்பா. செல்லு வாங்கி கொடுக்கிறவர் அப்பா இல்ல. எங்க அப்பா எனக்கு திருவாசக புத்தகம் வாங்கி கொடுத்தார், படிச்சேன். இது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப்புன்னு சொன்னார், கேள்விப்பட்டேன். இப்ப போப் இறந்து போயிட்டாராம். அதுக்காக என் பைய ஒண்ணு வச்சிருக்கேன். எங்க வீட்டுக்கு வர்றவங்கெல்லாம் எனக்கு 2 அணா 4 அணா கொடுப்பாங்க. அதை ஒரு டப்பாவுல போட்டு வச்சிருக்கேன். ஒரு 5 ரூபா தேர்ந்துச்சு, அதை மட்டும் கொடுத்தேன். என்னால அதுக்கு மேல கொடுக்க முடியல. அந்த பையனை பாராட்டணுமா இல்லையா? இந்த கைதட்டு யாருக்கு? அந்த பையனுக்கு. இந்த பையனுக்கு என்ன பேரு? அது இல்ல முக்கியம். திருவி கல்யாண சுந்தர முதலியார். திருவிக்கான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ் ஒழுங்கா படிச்சவர்களுக்கு தெரியும். திருவிக்கா திருவாரூர் விருத்தாசல முதலியார் பிள்ளை கல்யாண சுந்தர முதலியார்.